Good morning one and all. கிரேக்கம், லத்தீன், தமிழ்நாட்டின் லெமூரியா, இந்தியாவில் ஆண்ட மன்னர்கள் எல்லாத்தையும் ராஜ பரம்பரை அந்த சாங்டம் சாங்டோரத்தில் உறுதிமொழி எடுப்பாங்க. அப்படியாக உலகளவில் மருத்துவம், உலகளவில் மருத்துவம், பொறியியல் போன்ற தொழில்நுட்பத்தை காலங்காலமாக கண்டுபிடித்தவர்கள், விஞ்ஞானிகள் எல்லோருமே கிரேக்கத்திலோ ரோமானியத்திலோ அல்லது இந்தியாவிலோ அல்லது தமிழ்நாட்டிலோ இருக்கக்கூடிய மருத்துவர் குலத்தைச் சேர்ந்த மருத்துவர்கள். இன்னும் மருத்துவச்சி அவர்கள் பிரசவம் பார்க்கும் முறை கிராமப்புறங்களில் இந்தியாவில் இருக்கிறது. அந்த குலத்தை சேர்ந்தவர்கள் கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாவற்றிலும் முன்னேற வேண்டும். குறிப்பாக மருத்துவம், பொறியியல் ம போன்ற விஷயங்களில் அவர்களுக்கான இடஒதுக்கீடை அரசு, மத்திய அரசு, மாநில அரசு செய்தால் நல்லது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா செவிலியர்ன்ற படிப்பு இல்லாத, நர்சிங் கிடையாத காலகட்டத்தில் ஒரு காலத்தில் இந்தியாவில் அந்த நர்சிங் கேரை பார்த்தவர்கள் இந்தியாவைச் சேர்ந்த மருத்துவச்சிகள், மருத்துவர் குலத்தைச் சேர்ந்த மாமணிகள், சுதந்திர போராட்ட தியாகத்தில் கலந்து கொண்டவர்கள், மொழிப்போர் தியாகத்தில் கொண்டு கலந்து கொண்டவர்கள், இனப்போரில் உயிரிழந்தவர்கள், தேச விடுதலைக்காக இழந்தவர்கள், இடதுசாரிகளில் கம்யூனிஸ்டுகளுக்காக உயிரை பறி இழந்தவர்கள் என எல்லா சர்வதேசிய அளவிலான மனித வளம், சர்வதேசிய அளவிலான மனித வளம், இயற்கை வளம், இது எல்லாவற்றிற்கும் தன்னுடைய ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை அளித்து மருத்துவர் குலம், இந்தியாவைச் சேர்ந்த மருத்துவர் குலம் இன்னும் கிராமப்புறங்களில் இருக்கிறது. அவர்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, வாழ்வார வாழ்வாதாரத்தில் முன்னேறுவதற்கும் இந்திய ஜனநாயகத்தின் நான்கு தூண்கள் என்று சொல்லக்கூடிய அரசு வேலைகள், ஊடகத்துறை, அரசு ஊடகம், அரசு பதவிகள், நீதித்துறை, நீதியரசர்களாக வரணும், சட்டசபை, பாராளுமன்றம், முதலமைச்சர், குடியரசுத் தலைவர், பிரதமர், இது இன்னும் ஐநா சபையில் பொதுச் செயலாளராக மருத்துவர் குல குழந்தைகள் வர வேண்டும் என வாழ்த்தி இதை சோசியல் கான்சியஸ்னஸ் என்ற சமூக பிரங்கையை உருவான இடம் மருத்துவர் குலம். இன்னமும் லண்டன், இன்னும் மெடிக்கல் சயின்ஸ் ஜூரிஸ்பிரடன்ஸ் படிச்சிங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், லண்டனில் ஸ்பாவில் உருவானது தான் எல்லாமே. வீரசேகர்ன்ற எம்சிஹெச் மாஸ்டர் ஆஃப் ஜியோஜரம் படிப்பை பயின்று அமெரிக்காவில் வந்து ஃபேமஸான நடனம் மைக்கேல் ஜாக்சனுக்கு சர்ஜரி பண்ண மாஸ்டர் ஆஃப் ஜியோஜரம் பிளாஸ்டிக் சர்ஜன் டீமில் இருந்தவங்க அவர்கள் சொல்லி நான் பார்த்திருக்கிறேன்.
உ- உலகளவில் ஆம், இன்னைக்கு மாஸ்டர் ஆஃப் சியோஜரம் சர்ஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மருத்துவத்துறை வளர்ந்திருக்கிறது என்றால், அதில் முழு பங்களிப்பும் சர்வதேசிய அளவில் இருக்கக்கூடிய மருத்துவர் குலத்தை, அந்தந்த நாடுகளில், அந்தந்த கிராமங்களில், உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய மருத்துவர் குலத்தின் அஹ், வா- வாழையடி வாழையாக தோன்றிய அவர்களின் தியாகம்தான் அவர்கள் குலத்தில் தோன்றும் பிள்ளைகளுக்கு தேவையான அஹ், அரசியல் உரிமைகளை அஹ், கு- அஹ், த- அஹ், த- தரும் என்ற நம்பிக்கையோடு தமிழ்நாட்டு அரசையும் ம மத்திய இந்திய கு ஜனநாயக குடியரசு அரசையும் சர்வதேசிய ஐநா சபை உள்ளிட்ட சர்வதேசிய அரசுகளுக்கும் என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். ஆம், வாழையடி வாழையாக மருத்துவர் குலத்து பிள்ளைகள் தலைத்து ஓங்கட்டும். Feel is there's the to go at rule your own now. Thank you.